Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
திருப்போம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து. இந்த கதை எல்லாருக்கும் தெரியும், முழுசா வாசிக்க போறது இல்ல. பதினாலுல இருந்து முப்பது வரைக்கும் போதும் அந்த கதை. இயேசு ஒரு உவமை சொல்லுகிறார். அன்றைய பரலோக ராஜ்யம் புறதேசத்திற்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது. அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும் ஒருவனிடத்தில் இரண்டு தாலந்தும் ஒருவனிடத்தில் ஒரு தாலந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். ஐந்து தாலந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தான். அப்படியே ரெண்டு தாலந்தை வாங்கினவனும் வேறு ரெண்டு தாலந்தை சம்பாதித்தான். ஒரு தாலந்தை வாங்கினவனும் போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தையும் புதைத்து வைத்தான். அதான் கவனிங்க, தாலந்துகள் என்று சொல்வது தங்கத்தை, பொன்னை குறிக்கிறது. அந்த எஜமான் வந்து அந்த கதையில சொல்றாரு, எஜமான் ஆஸ்திகளை கொடுக்கிறானா, லிட்டரலா பணத்தை, அல்லது அந்த காலத்துல பணம் என்ன, தங்கம், தங்கத்தை கொடுக்கிறான். ஒருத்தனுக்கு ஐந்து தாலந்து, இன்னொருத்தனுக்கு ரெண்டையும், இன்னொருத்தருக்கு ஒன்னையும் தருகிறான். ஐந்து தாலந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி அதை வச்சு என்னமோ பண்றான் பாருங்க. வியாபாரம் எல்லாம் சொல்லுங்க, வியாபாரம். கர்த்தர் வியாபாரத்தை விரும்புகிறாரா? ஒருத்தர் சொல்றாரு, நம்ம எல்லாம் கிறிஸ்தவங்க, வியாபாரம் தான் நமக்கு வேண்டாங்க, அதனாலதான் இப்படி இருக்கிறாங்க கிறிஸ்தவங்க. கிறிஸ்தவங்க நான் சொல்றாங்க, வியாபாரம் நமக்கு வேண்டாங்க, வியாபாரம்னா ஏமாத்தணும், அதுல நாலு தில்லு முள்ளு அதெல்லாம் இருக்குது, கர்த்தர் ஸ்தோத்திரம், நம்ம மோட்சம் போகணும், வியாபாரம் நமக்கு வேண்டாம். ஐயோ, கர்த்தர் சொல்றாரு, நீ தில்லு முள்ளும் பண்ண வேணாம், ஒண்ணும் பண்ண வேணாம், வியாபாரம் பண்ணு. வியாபாரம் பண்ண சொன்னா தில்லு முள்ள பற்றி பேசிட்டு இருந்தான்னு அர்த்தம். வியாபாரம் பண்ணு, நான் அதை ஆசீர்வதிக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. உனக்கு சில திறமைகளை கொடுத்திருக்கிறேன், உனக்கு சில ஆற்றலை கொடுத்திருக்கிறேன், உனக்கு சில கிருபைகளை கொடுத்திருக்கிறேன், இதுக்குதான் கொடுத்திருக்கிறேன், உனக்கு பணத்தை கொடுத்திருக்கிறேன், அது ஒரு முதலீடு மாதிரி கொடுத்திருக்கிறேன். இதையே வச்சுட்டு சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காத, போய் ஒரு வேலையை செய், போய் அதை வச்சு எப்படி இதை பெருக்க வேண்டும் என்று பார். பெருக்கத்தின் என்ன உனக்குள்ள வரட்டும். ஒரு ஃபால்ஸ் சாட்டிஸ்பாக்சன், தவறான திருப்தி என்னன்னு உண்டாகிடக்கூடாது. இது போதும் எனக்கு வேணாம், இன்னும் அதெல்லாம் பண்ண வேணாம், இப்படியே போதும் அப்படின்றதல்ல. பெருக்கத்தின் எண்ணம் கர்த்தரை போல சிந்தி, பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று வேதம் சொல்வது, அது போல எண்ணு. இந்த பெருக்கத்தின் தேவனுடைய எண்ணம் உனக்குள்ள வரட்டும், பெருக்கத்தின் எண்ணம் உனக்குள்ள உண்டாகட்டும். போய் விசுவாசத்தோட ஒன்றை எடுத்து செய் அப்படிங்கிறது தான் நீங்க சொல்லப்படுகிறது பாருங்க. போய் வியாபாரம் பண்ணானா வேறு ஐந்து தாலந்துகளை சம்பாதித்தான், டபுள் ஆக்கிட்டான். ரெண்டு தாலந்தை வாங்கினவனும் போய் இன்னும் ரெண்டு தாலந்தை சம்பாதிச்சான், அவனும் டபுள் ஆக்கிட்டான். ஒரு தாலந்தை வாங்கினவன் பாருங்க, போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். இவனுக்கு என்ன பிரச்சனைன்னா நீங்க சொல்லலாம், இவன் என்ன பாவம் பண்ணான், சில பேர் சொல்றாங்க, நான் ஒண்ணும் பண்ணலங்க, மோட்சம் போனா போதுங்க. அதான் பாவம். அந்த பாவத்தை தான் இவன் பண்ணான். ஒண்ணும் பண்ணாததுதான் பாவம். இவன் செஞ்சது வந்து ஒண்ணுமே செய்யல. வாழ்க்கையை பற்றி வாழ்க்கையில ஒரு நோக்கமே கிடையாது, நல்ல எண்ணமே கிடையாது, முன்னேற்ற பெருக்கம் என்கிற எண்ணமோ நோக்கமோ கிடையாது. தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொண்டு தேவனை போல நான் சிந்திக்க வேணும், தேவனை போல வாழ வேண்டும், அவனுடைய சித்தத்தை இந்த வாழ்க்கையில் நிறைவேற்ற வேணும். கர்த்தர் ஏன் எனக்கு இந்த கிருபையை கொடுத்தார்? ஏன் இந்த படிப்பை கொடுத்தார்? ஏன் எனக்கு இந்த இதை கொடுத்தாரு? எனக்கு என்ன எதுக்கு கொடுத்திருக்கிறார்? இதை வச்சு நான் என்ன பண்ண வேண்டிய வாழ்க்கையில நான் என்னத்தை செய்ய வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கமே கிடையாது. அதுதான் பாவம். பாருங்க, நோக்கம் இருந்தா கிரியை உண்டாகி இருக்கும். நோக்கம் இல்லை அதனால கிரியையும் கிடையாது. நல்ல எண்ணம் இல்லை அதனால கிரியை கிடையாது. கொண்டு போய் புதைச்சு வச்சான்னா அவனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் பாருங்க. கடைசியில வந்து கணக்கு கேட்கிறானா எஜமான். அப்பொழுது அந்த அஞ்சு தாளந்து சம்பாதிச்சவனும் ரெண்டு தாளந்து சம்பாதிச்சவனும் வந்து சொல்லுகிறார்கள், இதோ அஞ்சு இன்னொரு அஞ்சு சம்பாதிச்சேன், இன்னொரு ரெண்டு சம்பாதிச்சேன். கர்த்தர் அவர்களுக்கு சொல்லுகிறார், உண்மை உத்தமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்துல உண்மையா இருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரி வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி. கர்த்தர் சொல்ல அப்ரூவ் பண்றார். எஸ், கரெக்ட், நீ பண்ணது கரெக்ட், பெருக்கம் இதுதான் எனக்கு பிடிக்குது, பலுகி பெருக வேண்டும். உன்னை கொடுத்தன்னா அதை வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க கூடாது. உன்னை கொடுத்தன்னா அதை கேட்ட ஒரு கிரியை வேண்டும், அதை வச்சு பலுகி பெருக வேண்டும் என்று சொல்லி அவர் அப்ரூவ் பண்றாரு பாருங்க. ஒரு தாளந்து வாங்கினவன் வந்து என்ன சொல்றான் பாருங்க, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும். நல்ல பெந்தகோஸ்து பிரசங்கம் மாதிரி இருக்குது. அவன் பிரசங்கத்தை கவனிங்க, அவன் பேச்சை கவனிங்க. விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன். இவனுக்கு கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்கிற ஒரு எண்ணம் சரி கிடையாது. உள்ள கர்த்தரை பற்றி தப்பான எண்ணம். கர்த்தர் எப்படிப்பட்டவர்? கர்த்தரையோ பழுவுள்ள தள்ளுவார், கர்த்தர் என்ன செய்வார்னு சொல்ல முடியாது, கர்த்தர் கூட இருப்பார்ல கூட இருக்க மாட்டார், கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு நிச்சயமா சொல்ல முடியாது, இன்னைக்கு எப்படி இருப்பார் நாளைக்கு அப்படி, அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் பாருங்க அவனுக்கு. நீ கடினமான தேவன், நீ கடினமான மனுஷன் என்று அறிவேன். கர்த்தரை பற்றி எண்ணத்தை பற்றி தான் இங்க சொல்லி இருக்குது. எஜமான் கடினமான எஜமான், ரொம்ப ஹார்டு எஜமான் அப்படின்னு சொல்லி அந்த தவறான எண்ணம் அதன் விளைவாக கிரியை செய்யறான் பாருங்க. அதனால் நான் பயந்து போய் உங்கள் தாளந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கி கொள்ளும் என்றான். அருமையானவர்களே, இவன் சொல்றான், நீ ரொம்ப கடினமானவர் என்று நினைச்சு நான் பயந்து போய் நிலத்துல புதைத்து வைத்தேன். பத்திரப்படுத்தி வச்சிருக்கான் பாருங்க, புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கி கொள்ளும் என்றான். எஜமான் பிரதித்திரமா அவனுக்கு தண்டனை பாருங்க, ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். எஜமான் பிரதித்திரமாக பொல்லாதவன் சோம்பலுமான ஊழியக்காரனே. அதுக்கு தான் சொன்னேன் சோம்பேறி. நிறைய சோம்பேறி கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அங்க எஜமான் சொல்றாராம், பொல்லாதவனும் சோம்பேறியுமான ஊழியக்காரனே. சோம்பேறி கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, பொல்லாதவர்கள் என்று கர்த்தர் சொல்றார். எந்த விதத்துல பொல்லாதவர்கள்? ஏன் பொல்லாதவர்கள்? இவன் என்ன செய்தான்? நான் சொன்ன மாதிரி விபச்சாரம் வேசித்தனம் பண்ணானா, பெரிய பாவம் ஏதாச்சும் செஞ்சானா, பேங்கை கொள்ளை அடிச்சானா, இல்ல ஏதாவது கொலை பண்ணானா, அக்கிரமம் பண்ணானா? ஒண்ணும் பண்ணலங்க, ஒண்ணுமே பண்ணல அவன். அதுதான் பாவம்.
கர்த்தர் கொடுத்ததை வச்சு ஒண்ணும் செய்யல. அதனால கர்த்தர் சொல்றார், பொல்லாதவனே. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் உனக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறேன், நான் உன்னை நம்பி உனக்குள்ள இதெல்லாம் வைத்திருக்கிறேன், நம்பி உன்னை அழைச்சிருக்கிறேன், நம்பி உன்னை ரட்சித்திருக்கிறேன், உனக்குள்ள இந்த ரட்சிப்பாகிய இந்த மீட்பை உனக்குள்ள வச்சிருக்கிறேன், ஆசீர்வாதங்களை வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறேன், இவ்வளவு உன் கையில ஒப்படைச்சிருக்கிறேன். ஆனா நம்பிக்கைக்கு பாத்திரவானா நீ நடந்து கொள்ளவில்லை, பொல்லாதவனே என்றாரு. நீ மதிக்கிறதே இல்லை, வாக்குத்தத்தங்களை மதிக்கல, மீட்பை மதிக்கல, நான் கொடுத்திருக்கிற கிருபையை மதிக்கல, என்னுடைய காரியங்களை நீ மதிக்கவில்லை, என்னுடைய உடன்படிக்கையை மதிக்கவில்லை, பொல்லாதவனே, சோம்பேறியே, பொல்லாதவன் என்றார். சரி, நீ சொல்றபடியே நான் விதைக்காத இடத்துல அறுக்கிறவனும் தெளிக்காத இடத்துல சேர்க்கிறவனுமா இருக்கிறேன்னு வச்சுக்குவோம் அப்படிங்கிறாரு. அப்படி இருந்தா கூட நீ என்ன பண்ணிருக்கணும்? நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதா இருந்தது, பேங்க்ல போட்டு வச்சிருக்கலாமேங்கிறாரு. ஒண்ணும் இல்ல, சிம்பிள் வட்டியாவது வந்திருக்கும் பேங்க்ல இருந்து. அந்த காலத்துல எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு கூட்டத்தார் இன்னும் இருக்கிறாங்க. அவங்க அவங்க வந்து பேங்க்ல அக்கௌண்டே ஓபன் பண்ணக்கூடாதுன்னு பிரசங்கமே. அவங்களுடைய கொள்கை என்னன்னா, பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணக்கூடாது, இந்த பூமியிலே பொக்கிஷங்களை சேர்த்து வையாதீர்கள் இருக்குல்ல, அந்த வசனத்தை வச்சு என்ன சொல்றாங்க, பேங்க் அக்கௌண்ட் கூடாது. விசுவாசிக்கு என்ன பேங்க் அக்கௌண்ட், ஊழியக்காரனுக்கு என்ன பேங்க் அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட்லாம் கூடாது. என்ன முட்டாள்தனம் பாருங்க. இந்த முட்டாள்தனத்தை நிறைய பேர் நம்பி இதன்படி வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். கர்த்தர் சொல்றாரு இங்க அந்த கதையில, நீ பேங்க்லயாவது போட்டு வச்சிருக்கலாமே. எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் பேங்க்ல போட்டு அது ஒரு நியாயமான வட்டி வரணும்னு விரும்புறாரு? கர்த்தர் உங்க வீட்டுல நீங்க மூட்டை கட்டி அது மேல உட்கார்ந்துட்டு இருந்தாதான் முட்டாளேன்றாரு. அதை பேங்க்ல போட்டு வட்டி வர்ற மாதிரி அதை பெருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணா கர்த்தர் சொல்றாரு, உண்மையும் உள்ள உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே, நல்லா பண்ணு, நீ கரெக்ட், நீ பண்றது கரெக்ட், பெருக்கத்தை விரும்புற, நீ இதை வச்சு என்னமோ செய்யணும்னு பாக்குற, என்னுடைய ஆசீர்வாதத்தை விரும்புகிறாய், என்னுடைய ஆசீர்வாதத்தை நம்புகிறாய் என்று சொல்லுகிறார். சொல்றாரு, போட்டு வைக்க வேண்டியதா இருந்தது, அப்பொழுது நான் வந்து என்னுடைய வட்டியோட வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி அவனிடத்திலிருந்து தாளந்தை எடுத்து, இது கவனிங்க, இது ரொம்ப அதை விட பெரிய இது, இதுதான் ரொம்ப முக்கியமான காரியத்தை சொல்ல போறேன். அவனுக்கு இருக்கிற அந்த ஒரு தாளந்தை பிடுங்கி என்ன சொல்றாரு, பத்து தாளந்து உள்ளவனுக்கு கொடுங்கன்றாரு. சில கிறிஸ்தவ சொன்னா, ஐயோ பாவம்யா, ஏசு இப்படி பண்ணலாமா, கர்த்தர் இப்படியா பண்ணுவாரு, பாவம் ஒரு தாளந்து வச்சிருக்கிறான் போட்டான், அவன் ஒரு தாளந்து தானே பாவம் வச்சுட்டு போட்டோம், அவன் இல்லாதவன், கர்த்தர் இல்லாதவனுக்கு தான் கொடுப்பாரு. இல்ல இல்ல இல்ல, இங்க பரிதாபம்லாம் கிடையவே கிடையாது கர்த்தர்கிட்ட. கர்த்தர் சொல்றாரு, இங்க அழுகையும் கண்ணீரையும் புலம்பலையும் கூக்குரலையும் பார்த்து நான் பரிதாபப்படுறதே கிடையாது. பரிதாபத்தை சம்பாதிக்க முயற்சி பண்ணாதே. நிறைய கிறிஸ்தவங்க பரிதாபத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஆறா ஓடுது, கடலா ஓடுது கண்ணீர். கர்த்தர் என் கண்ணீரை பார்க்க மாட்டாரா?
கர்த்தர் சொல்றாரு, நான் பரிதாபப்பட மாட்டேன் கண்ணீரை பற்றி. ஒரு தாளம் தான் இருக்குது, அவனுக்கு பத்து இருக்குதே. ஆண்டவரே ஏன் அவனை இன்னும் ஆசீர்வதிக்கிறான், அவனு ஏராளமா இருக்குதே. கர்த்தர் சொல்றார், அவன்கிட்ட தான் கொடு. ஏன்னா அவனுக்கு தான் அந்த பெருக்கத்தின் எண்ணம் இருக்குது. என்னுடைய நேச்சர் அவன்கிட்ட தான் இருக்குது. பலுகி பெருகணுன்ற எண்ணம் அவனுக்குள்ளதான் இருக்குது. அவன் தான் நினைக்கிறான் நான் நினைக்கிறபடி. அவன் தான் என்னுடைய சித்தத்தை உலகத்துல செய்து காட்டக்கூடியவன், அவன் தான் என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவன். ஆகையால் இவன்கிட்ட இருந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பரிதாபப்படாத இவனுக்கு, இவன் இருந்து பிடுங்கி பத்து தாளந்து உள்ளவன்ட்ட கொடுங்கிறார். இருக்கீங்களா? கர்த்தர்ட்ட பரிதாபத்தில் இதே சம்பாதிக்க முடியும்னு பார்க்காதீங்க. பரிதாபத்தில் இல்ல, கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய எண்ணங்கள் நமக்குள்ள வர வேண்டும். தீவிரமா அதுக்கு வேலை செய்ய வேண்டும். எண்ணங்கள், கர்த்தருடைய எண்ணங்கள் நிறைவேறும்படியாக அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க. ஆகவே மூன்றாவது காரியமாய் நான் சொல்லுவேன் என்னவென்றால், இந்த இன்க்ரீஸ் மைண்டட்னஸ், அதாவது இன்க்ரீஸ் மைண்ட், அதாவது பெருக்கத்தின் எண்ணம், செழிப்பின் எண்ணம் இல்லாவிட்டால் உங்களுக்கு எதிர்காலமே கிடையாது. செழிப்பின் எண்ணம் இல்லாட்டா உள்ளதும் போச்சுன்னு போக வேண்டியதுதான். பெருக வேண்டும், பெருக்க வேண்டும், முன்னேற்றம் வேண்டும், ஆசீர்வாதத்தில் பெருக வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாவிட்டால் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்க முடியாது. அருமையானவர்களே, அதை நாம் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நம்ம பரிதாபப்பட்டு பரிதாபத்தை பார்த்து நமக்கு இறங்குகிறவர் அல்ல, பரிதாபத்தை பார்த்து நம்ம கொடுக்கிறவர் அல்ல, கிடையாது. அவர் எல்லாத்தையும் கொடுத்து வச்சுட்டாரு. அவர் ஏற்கனவே அதெல்லாம் பார்த்தாச்சு, கொடுத்து வச்சுட்டாரு. இப்ப நாம் விசுவாசிக்க வேண்டும், எண்ணங்களை மாற்ற வேண்டும், அதன்படி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆகவே இந்த ஆவிக்குரிய சோம்பேறித்தனத்தை விரட்ட வேண்டும். விரட்டி விட்டு தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறும்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? மனதை மாற்றுகிற முயற்சியில் ஈடுபட வேண்டும். ஆவிக்குரிய சோம்பேறித்தனம் கூடாது, நல்லதல்ல. ஆவிக்குரிய சோம்பேறித்தனம் உள்ளவர்களுக்கு எதிர்காலமே கிடையாது. ஆவிக்குரிய சோம்பேறித்தனம்னா என்ன? ரட்சிக்கப்பட்டா ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, பரிசாக பெற்றாச்சு, ஏதோ பரலோகம் போய் சேர்ந்தா போதும், அதான் ஆவிக்குரிய சோம்பேறித்தனம். ஆவிக்குரிய சோம்பேறித்தனம்னா என்ன? பெருக்கத்தை விரும்பாத நிலை. ஆவிக்குரிய சோம்பேறித்தனம்னா என்ன? கர்த்தருடைய சித்தம் என்ன? அது செழிப்பா என்னுடைய வாழ்க்கையில், அந்த செழிப்பு என்னுடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும். நான் செய்கிற காரியங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும், அது பலுகி பெருக வேண்டும், நான் கையிட்டு செய்கிறவர்களெல்லாம் வாய்க்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் உள்ளத்தில் உருவாக வேண்டும். அது உண்டாகவிட்டால் எதிர்காலமே கிடையாது.